அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளை, இந்தியாவில் வாழக்கூடிய முஸ்லீம் மக்களை ஒரு நாடற்றவர்களாக ஆக்குவதற்கு திட்டம் போட்டு என்பிஆர் என்ஆர்சி என்று ஒரு சதி வேலை செய்து நீங்கள் பார்த்துருக்கிறீங்க. அதே மாதிரியான வேலையை இப்போ பீகாரில் வரக்கூடிய தேர்தலை முன்னிட்டு தேர்தல் கமிஷன் இப்போ கையில் எடுத்திருக்கிறாங்க. அதாவது பீகாரில் தேர்தல் வர ஆறு மாதத்தில் தேர்தல் வரப்போகிறது. அந்த பீகாருடைய தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சிக்கு படு கடுமையான தோல்வி கிடைக்கும் என்று எல்லா கருத்து கணிப்புகளுமே சொல்கிறாங்க. நம்ம ஜெயிக்க முடியாது என்று தெரிஞ்ச உடனே இப்போ தேர்தல் கமிஷனை வைத்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், வாக்காளர் பட்டியல் ஏற்கனவே உள்ள வாக்காளர் எல்லாத்தையும் நான் கரெக்ட் பண்ண போகிறோம். ஏற்கனவே வாக்காளர்னு ஓட்டு போட்டிருப்பாங்கல்ல, நாலு தேர்தல் அஞ்சு தேர்தல் மூணு தேர்தலில் ஓட்டு போட்டிருப்பாங்க. அவங்களையெல்லாம் காலி பண்ணுறதுக்காக என்ன செய்கிறான்னு கேட்டால், நாங்கள் வந்து அதை மறுபடியும் அதை கரெக்ட் பண்ண போகிறோம், அதனால புதுசாக நீங்கள் என்ன வாக்காளராக நீங்கள் வந்து சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு அது சில கண்டிஷனை போடுறான். என்ன போடுறான்னு கேட்டால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுக்கு முன்னாடி பிறந்தவங்க இருந்தீங்கன்னா, அந்த தேர்தல் கமிஷன் இப்போ அறிவிச்சிருக்குது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுக்கு முந்தி நீங்கள் பிறந்தவர்களாக இருந்தால் அப்படின்னா ஒரு எவ்வளோ முப்பத்தேழு முப்பத்தஞ்சு வயசு வருமா? அப்போ அந்த மாதிரி முப்பத்தேழுக்கு முன் முப்பத்தி நாலுக்கு முந்தி நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து உங்களுடைய பிறப்பு சான்றிதழோட மறுபடியும் விண்ணப்பிக்கணும். ஏற்கனவே நாலு தேர்தல் ஓட்டு போட்டிருப்பான், மூணு தேர்தல் ஓட்டு போட்டிருப்பான். அவனுக்கு இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், உங்களை வாக்காளர் ஆக்கிறதா இருந்தால் நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் நீங்கள் என்ன செய்யணும். ஏற்கனவே உள்ள பட்டியெல்லாம் கிடையாது. இப்போ வாக்காளர்னு யார் யாரெல்லாம் இருந்தீங்களோ அதெல்லாம் இனிமேல் கிடையாது. நாங்கள் புதுசாக உங்களை வாக்காளர்னு அங்கீகரித்து ஒரு அட்டை தருவோம், அவங்க தான் வாக்கு போட முடியும் என்று சொல்லிவிட்டு அதுக்கு என்ன கண்டிஷன் சொல்கிறான்னு கேட்டால், உங்களுடைய பிறப்பு சான்றிதழை கொண்டாந்து என்ன செய்யணும், பெர்த் சர்டிஃபிகேட் கொடுக்கணுங்கிறான். அது பீகார் மாதிரி மாநிலத்தில் பெர்த் சர்டிஃபிகேட்லாம் இருந்துச்சா? இப்போ தான் அதை கொண்டு வந்திருக்கிறாங்க. வழங்குதா? தமிழ்நாட்டிலேயாவது கொஞ்சம் முன்னாடியே வந்து விட்டது. ரொம்ப ஒரு பின்தங்கின அந்த மாதிரியான சர்டிஃபிகேட் நிர்வாகமே இல்லாத ஒரு ரொம்ப பின்தங்கி இருக்கிற ஒரு மாநிலத்தில் போய்கிட்டு நீ உன்னுடைய பிறப்பு எந்த ஊரில் பிறந்த, அது பிறந்த ஊர், பிறந்த சர்டிஃபிகேட்டு எல்லாத்தையும் என்ன செய்யணும், சர்டிஃபிகேட்டோடு கொண்டாந்து நீ கொடுக்கணுங்கிறான். இதை வந்து அதிகமான மக்களால் கொடுக்க முடியாது. ஏன் முடியாது என்றால், இல்லை அதிகமான மக்களுக்கு பிறந்த நாள் சர்டிஃபிகேட் வந்து சான்றிதழாக கொடுக்கணுமா இல்லையா? ஒரு கிராம அலுவலர் என்ன செய்வார், அதை கொடுப்பார். இவர் இந்த ஊர்லாம் இத்தனாம் தேதி பிறந்தாருன்னு சொல்லி கொடுப்பாங்க. இப்போ நம்ம எல்லாம் ஆஸ்பத்திரியில் தமிழ்நாட்டில் ரொம்ப முன்னே அட்வான்ஸாக இருக்கிறோம். பிறப்பு சான்றிதழ் மருத்துவமனையில் இணைஞ்சிடுறாங்க. உங்களுக்கு இப்போ பிறந்துட்டு வர அன்னைக்கே கொடுக்கணும்னு இப்போ சட்டம் வந்துருச்சு. உடனே லேட்டு கிடையாது. உடனே என்ன செய்வாங்க, அன்னைக்கே பேரை போடாமல் கூட உங்களுக்கு வந்து பர்த் சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்றாங்க. பிறகு கரெக்ஷன் பண்ணிக்கலாம் பேரை. அப்போ அந்த மாதிரி இல்லாத ஒரு மாநிலத்தில் போய் என்ன செய்கிறான்னு கேட்டால் இதை கொண்டு வரணுங்கிறான். அது மாத்திரம் இல்லாமல் முப்பத்தி நாலுக்கு பிந்தி பிறந்தவனாக இருந்தான்னு சொன்னால், அவன் ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் உள்ளவனாக இருந்தான் என்று சொன்னால் அவன் என்ன செய்யணும்னா அவனுக்கும் பர்த் சர்டிஃபிகேட் கொடுக்கணும், அவங்க தாய் தந்தையருக்கும் கொடுக்கணுமா.
அவனை வாக்காளரை சேர்ப்பதற்கு வந்து நீ பிறந்ததுக்கு சான்றையும் கொடுக்கணும், உன்னுடைய தாய் தந்தையர் எங்கே பிறந்தாங்க என்பதற்கு அதுக்கு சர்டிஃபிகேட். தாய் தந்தையர்கள் அந்த காலத்தில் சர்டிஃபிகேட் கிடையாது, இவனுக்கே கிடையாது நிறைய பேருக்கு. அவன் தாய் தந்தையருக்கு பர்த் சர்டிஃபிகேட்டை கொடுக்கணும்னு கொண்டு வர்றான். இப்படி வரும் பொழுது இதை வந்து செஞ்சு இப்போ இந்த மாதிரி செஞ்சு முடிக்கிறதா இருந்தால் ஒரு பத்து வருஷம் ஆகும். ஒவ்வொருத்தரையா ஒருத்தரையா மனு வாங்கி செய்கிறதா இருந்தால் ஆகும். ஆனால் ஆறு மாதத்தில் தேர்தல் வரப்போகுது. இந்த ஆறு மாதத்தில் என்ன செய்கிறான்னு கேட்டால் முஸ்லீம் ஏரியாவில் மட்டும் இந்த அமல்படுத்துகிறான். நல்லா கவனிக்கணும். முஸ்லீம் ஏரியாவில் மட்டும் டைம் முடிந்து விட்டது, அதனால் தேர்தல் அறிவிச்சிட்டோம்னு சொல்லிட்டு முஸ்லீம் வந்து பதினேழு சதவீதம் இருக்கிறாங்க பீகாரில். ஒரு அதிகமான இருக்கக்கூடிய ஊபிக்கு அடுத்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் பீகார். பதினேழு சதவீத முஸ்லீம்களை வந்து ஓட்டு போட முடியாமல் ஆக்கணுமாக இருந்தால் இவங்க வந்து சர்டிஃபிகேட் கேட்பான், கொடுக்க முடியாது. ஃபார்மை கொடுப்பாங்க, பர்த் சர்டிஃபிகேட் அவன்கிட்ட இருக்காது, இல்லைன்னு கொடுப்பான். அப்போ வாக்காளர்கிட்ட கிடைக்காது. அப்படி கிடைக்காம ஆக்கிட்டோம்னு சொன்னால் அவர்கள் வாக்களிக்க மாட்டார்கள். அவங்க வாக்களித்தாங்கன்னா நம்ம தோற்றுருவோம். முஸ்லீம் வாக்களிக்க முஸ்லீம் நமக்கு போட மாட்டான்னு தெரியும்ல. முஸ்லீம் வந்து பிஜேபிக்கு போட மாட்டான் பெரும்பாலும். அப்போ முஸ்லீமுடைய ஓட்டை வந்து இல்லை, அவனுக்கு ஓட்டு இல்லைன்னு ஆக்கிட்டா அவன் அவன் நம்ம எதிர்கட்சி ஜெயிக்க முடியாது. காங்கிரஸ் ஆர்ஜேடி கூட்டணி இருக்கிறாங்க, அவங்க ஜெயிக்க முடியாது. அதனால் என்ன செய்யணும்னு கேட்டால் இதை அமுல்படுத்த ஆரம்பிக்கிறான். எங்கே? முஸ்லீம் ஏரியாவிலேருந்து. முஸ்லீம் ஏரியாவோட முடிச்சிருவான். என்னடா எல்லாத்துக்கும் ஆக்குனா எல்லாத்துக்கும் தானே பாதிப்பு நீங்கள் நினைக்கலாம். எல்லாருக்கும் ஆக்கிறதா இருந்தால் ஒரு அஞ்சாறு வருஷம் அவன் இதை செஞ்சு முடிக்க. அவன் ஆறு மாதம் கோர்ட்டில் அதை கேட்டிருக்காங்க. நேற்று நீதிமன்றத்தில் சுப்ரீம் கோர்ட்டில் கேட்டிருக்கிறாங்க, ஏன்ப்பா இதையும் இப்போ தேர்தல் நடத்த ஆரம்பிக்கிற, அவ்வளோ சீக்கிரம் முடியாத அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதனால என்ன செய்கிறாங்கன்னா முஸ்லீம்களை வந்து வாக்காளர் இல்லைன்னு ஆக்குறதுக்காக வேண்டி இதை ஒரு இதை கொண்டு வர்றான். அது போக இன்னொரு விஷயம் இருக்குது. தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறான்னு வைங்களேன், தமிழ்நாட்டில் இருக்கிறவன் வந்து எங்கே வேணாலும் நீங்கள் ஓட்டு போடலாம். நீங்கள் சென்னையில் பிறந்திருக்கலாம், பிறந்தால் கூட நீங்கள் என்ன செய்யலாம், வேறு ஊரில் தங்கியிருந்தீங்கன்னா அங்கே ஓட்டு போடலாம். பிறந்த ஊரில் தான் ஓட்டு போடணுங்கிறது தேர்தல் சட்டத்தில் கிடையாது. அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் என்ன செய்கிறோம், வடநாட்டுக்காரங்களாம் வந்து இங்கே ஓட்டு போட்டுட்ருக்கிறான். இன்னைக்கு வரைக்கும் வடநாட்டு தொழிலாளர்கள் திருப்பூரில் கோயம்புத்தூர்ல எல்லாம் வந்து நிறைய பேர் தங்கி இருக்கிறாங்க, ஓட்டு போடுறாங்க. அவன் தமிழ்நாட்டில் பிறந்தவனா வேறு மாநிலத்தில் பிறந்திருந்தாலும் சரி, அவனுக்கு ஓட்டு போடுற உரிமைங்கிறது தங்குற இடத்த வச்சு தான் வரும். இவன் என்ன செய்கிறான்னு கேட்டால் பிறந்ததை வச்சு, இந்த ஊரில் பிறந்த உனக்கு இந்த ஊரில் எப்படி ஓட்டுன்னு கேட்குறாங்க. பிறந்த ஊரில் தான் ஓட்டு போடணுமா? பர்த் சர்டிஃபிகேட்டு எந்த இடத்தில் பிறந்தாயின்னு கேட்குறாங்க. அப்படி கேட்கணும்னு தேர்தலில் சட்டத்தில் கிடையாது, இதுக்கு முந்தி கிடையாது, இன்னைக்கு வரைக்கும் நடைமுறையில் கிடையாது. அப்போ என்ன செய்கிறான்னு கேட்டால் பீகாரில் உள்ளவன என்ன செய்வான், பீகாரில் ஒரு மதுரை இருக்குன்னு வைங்களேன், மதுரைக்காரன் வந்து சென்னையில் தங்கியிருப்பான். அவன் நம்ம பிறந்தது மதுரைன்னு சென்னையில் வாக்காளர் கேட்பான், நீ மதுரையில் கே பிறந்திருக்க இங்கே எப்படி கேட்ப அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி ஆக்கி என்ன செய்ய, ஏதாவது ஒரு ரிமார்க்கை வச்சு அந்த ஓட்டு இல்லாமல் ஆக்கணுங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்கிறாங்க. அது மாத்திரம் இல்லாமல் எல்லாரும் பதினோரு ஆவணங்களை சமர்ப்பிக்கணுமா. சும்மாவெல்லாம் வாக்காளர் ஆக மாட்டான். அந்த பதினோரு ஆவணம் என்னன்னு கேட்டால் என்பிஆர்னு ஒன்று எடுத்தாங்கல்ல, அது போராட்டம் பண்ணி இந்த தடுக்கு நின்றுச்சு. என்பிஆருங்கிறது ஒரு அஸ்ஸாமில் எடுத்தாங்களே தவிர மற்ற எங்கேயுமே என்பிஆர் ஊப்பியில் சில பகுதியில் எடுத்தாங்க. நம்ம என்பிஆருக்கு எதிராக நம்மெல்லாம் போராட்டம் பண்ணோம், நாடு தழுவிய போராட்டம் பண்ணோம், அது அந்த திட்டத்தை கைவிட்டாங்க. பீகாரில் என்பிஆருங்கிற ஒரு சர்டிஃபிகேட்டு கிடை, இங்கே தமிழ்நாட்டில் எப்படி கிடையாதோ அது மாதிரி பீகார்லேயும் கிடையாது. அதை தாக்கல் பண்ண சொல்கிறாங்க. நீ என்ன செய்யணும், என்பிஆரில் வந்து நீ குடிமகன்கிறதுக்குரிய ஆதாரத்தை கொண்டாந்து பதினோரு ஆவணத்தில் அதை கொடுங்குறான். ஒரு பீகாருக்கும் அது கிடையாது. அந்த என்பிஆருங்கிற ஆவணம் வந்து பீகாரில் உள்ள ஒத்தனுக்கும் கிடையாது. ஏன்னா பீகார் கவர்மெண்ட்டில் அது கொடுக்கப்படவே இல்லை. அப்போ அதை கொடுக்க சொல்கிறேன்னா இப்போ என்ன அர்த்தம்? எல்லாரையும் காலி பண்ணுறதுக்கு நீ நினைக்கலாம். எல்லாரையும் காலி பண்ணுறதா இருந்தாலும் அவன் வந்து முஸ்லீம்களுடைய ஏரியாவை டார்கெட் பண்ணி என்ன செய்யறான், அதை செஞ்சு முடிப்பான். தேர்தல் நேரம் வந்துடும். தேர்தல் நேரம் வந்த காரணத்தினால் தேர்தலுக்கு பிறகு நாங்கள் பார்ப்போம்னு வச்சுருவாங்க. அதை நம்மளுக்கு மட்டும் ஓட்டு இல்லாமல் ஆக்கிவிட்டு மற்றவங்க எல்லாம் ஓட்டு போடுற செஞ்சிருவாங்க. அனைவரையும் பாதிக்காது. இது அனைவரும் பாதிக்காமல் முஸ்லீம் ஏரியாவில் மட்டும் பாதிக்கிற மாதிரி பிளான் பண்ணி அந்த ஒரு திட்ட தேர்தல் கமிஷன் இதை செய்யுது. தேர்தல் கமிஷனில் பிஜேபியை சேர்ந்த ஆட்களை தேர்தல் கமிஷனை நியமிச்சிட்டாங்க, எந்த ஒரு நெறிமுறையும் இல்லாமல். ஆ உலகத்தில் கேடுகட்ட ஒரு தேர்தல் கமிஷன் இந்தியாவுடைய தேர்தல் கமிஷனாக இருக்கிறது. அதுக்கு எதிராக இன்றைக்கி பீகாரில் பெரிய போராட்டம் பண்ணுறாங்க. நேற்று பந்து நடத்துனாங்க. ஆனால் அதெல்லாம் பத்தாது, தேர்தல் கமிஷனை முற்றுகையிடணும். தேர்தல் கமிஷன் வந்து மக்களுக்கு செய்யணுமே தவிர அவன் இஷ்டத்துக்கெல்லாம் செய்ய முடியாது. அதை வந்து தேர்தல் கமிஷனை வந்து எல்லாருமே முற்றுகையிட்டு இதை நீக்கிறியா இல்லையான்னு கேட்குற அளவுக்கு இல்லாமல் ஏதோ போராட்டங்களை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கடுத்து என்ன செய்கிறான்னு கேட்டால் அந்த பதினோரு ஆவணங்களில் நீங்கள் ஆதார் அட்டையெல்லாம் ஏற்றுக்கிற மாட்டேங்கிறான். இவன் தான் ஆதார் அட்டைக்கு பல்லாயிரம் கோடியை செலவு பண்ணிக்கிட்டு பேங்கில் பேங்குன்னு ஆதார் அட்டை இணைங்கிறான். எதாக இருந்தாலும் ஆதார் அட்டை சேருங்கிறான். பள்ளிக்கூடத்தில் சேர்த்து ஆதார் அட்டை தான் கேட்குறான். ஆதார் அட்டை தான் உங்களுடைய ஆதாரம். மனுஷனுக்கு அதுக்கு தான் ஆதாரம் வச்சுருக்கிறாங்க. ஆதார் அட்டைங்கிறது என்னது? நீ வந்து ஒரு ஒரு குடிமகன்கிறதுக்கு ஒரு ஆதாரம்னு சொல்லிவிட்டு தான் இந்த ஆதார் அட்டையை அவ்வளோ வலியுறுத்தி நாடு பூரா செஞ்சாங்க. இப்போ தேர்தலில் போய் ஒன்று எனக்கு வாக்கு சீட்டு கொடுறான் இருக்கு ஆதார் அட்டைன்னு கேட்டால் ஆதார் அட்டை ஏற்றுக்கிற மாட்டேங்கிறான். அந்த பதினொன்றில் ஆதார் அட்டை இல்லை. அப்போ இது இதெல்லாம் என்னென்னு கேட்டால் அந்த ஆவணங்களை வந்து சமர்ப்பிக்க சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து ஓட்டு இல்லாமல் ஆப்பதற்கு உரிய அளவுக்கு ஆவணங்களை கேட்குறான். அது அதிகமான பேருக்கு பெரும்பாலும் யாருக்குமே கொடுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கிறது. இடைக்காலமாக இணைஞ்சிருக்காங்க. நீதிமன்றம் நேற்று ஒரு ஆர்டர் போட்டிருக்கிறாங்க. என்ன போட்டிருக்காங்கன்னு கேட்டால், நீ ஆதார் அட்டை இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளணும், ஏற்றுக்கொள்றதுக்குரிய முடிவை எங்களுக்கு கோர்ட்டில் வந்து சொல்லணும், அப்படி இல்லைன்னா நாங்கள் மறு உத்தரவு பிறப்பி பிறப்பிக்க வேண்டி இருக்கும்னு சொல்லி ஒரு வாரம் டைம் கொடுத்துருக்குறாங்க. அது மாறுதான்னு பார்ப்போம். ஆனால் நம்மளை காலி பண்ணுறக்குரிய எல்லா வேலையிலும் செய்கிறாங்க. தேர்தல் நேரத்தில் வந்து முஸ்லீம்கள் ஓட்டே போட முடியாது. இங்கே நாட்டில் இருப்பான், விட்டு ஊரில் இருப்பான், அவனுக்கு ஓட்டு போட முடியாதுங்கிற ஒரு பாடத்தை இப்போ பீகாரில் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது எல்லா பக்கமும் கொண்டு வருவாங்க. மாநிலத்தில் என்ன அரசாங்கம் இருந்தாலும் தேர்தல் கமிஷன் மத்திய அரசில் உள்ளது. அவன் இங்கே கூட அதை செய்ய முடியும். இங்கே கூட அந்த கூத்துக்களை பண்ணி முஸ்லீம் ஊர்களாக தேர்ந்தெடுத்து என்ன செய்கிறது, அந்த ஊர்களை பூரா வாக்கு இல்லாமல் ஆக்கிறது. முஸ்லீம் ஊர்களில் மட்டும் இதை வந்து அமுல்படுத்துவாங்க. ஆதாரத்தை கொண்டு வா, நீ தனியாக வாங்கணும், நாங்கள் இந்த இந்த தொகுதியை நாங்கள் மறுபரிசீலனை செய்ய போகிறோமா. அப்போ எங்கெல்லாம் முஸ்லீம்கள் காய கீழே கீழக்கரை, காயல்பட்டினம், மேலப்பாளையம் இப்படின்னு முஸ்லீம் ஊராக இருக்கும்ல, அந்த இடத்துல போய் செக் பண்ணி அதில் உள்ள ஒரு முக்கால்வாசி பேர் ஓட்டு இல்லைன்றுவாங்க. அந்த ஒரு அஜெண்டாவை இப்போ எடுத்திருக்கிற ஒரு விஷயத்தினால நம்ம ஒரு விழிப்போடு இருக்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. எதிர்க்கட்சிகள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு தகவலுக்காக சொல்லிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.